கொங்கு வட்டார பின்புலத்தில் கதைகளை நிகழ்த்தி காட்டும் இவர் உலக அளவில் தமிழ் புனை கதைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் முகமாக விளங்குகிறார். சிறுகதை, நாவல், ஆய்வு, பதிப்பு உள்ளிட்ட களங்களில் செயலாற்றி வருகிறார். இவருடைய நூல்கள் உலகின் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. இவருடைய எழுத்துக்கள் மொழிபெயர்க்கப்பட்டு சாகித்ய அகாடமி விருதும் பெற்றிருக்கிறது. இலக்கியத்திற்காக மதிப்புமிகு விருதாக கருதப்படும் புக்கர் விருதின் நெடும் பட்டியலில் இவருடைய பூக்குழி என்கிற நாவல் இடம்பெற்றிருக்கிறது. தமிழ் புனைகதை வரலாற்றில் இவருடைய நாவல் மட்டும்தான் புக்கர் விருதின் நெடும் பட்டியலில் இடம்பெற்றது என்னும் பெருமைக்குரியது. பெரும்பாலும் தமிழ் சமூகத்தினுடைய ஒரு சர்வதேச முகமாக இருக்கும் இவருடைய எழுத்து பெரும்பாலும் விளிம்பு நிலை மக்களை சார்ந்தும் சாதிக்கு எதிரான ஒரு அரசியலையும் சார்ந்து நிற்கும் ஒரு மாபெரும் எழுத்தாளனாகிய பெருமாள் முருகனை இம்மேடைக்கு அழைப்பதில் நீலம் பண்பாட்டு மையம் பெருமை கொள்கிறது. எழுத்தாளர் பெருமாள் முருகன் அவர்களை பேச மேடைக்கு அழைக்கிறோம் உங்களுடைய கரவொலிகளுடன்.
இந்த 2 நாள் நடைபெற உள்ள வேர்ச்சொல் தலித் இலக்கிய கூடுகை இதனுடைய தொடக்க விழாவில் பேசுகிறதுங்கிறது எனக்கு உண்மையில் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக இருக்குது. கடந்த 2 ஆண்டுகளாகவும் இந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு வாசுகி பாஸ்கர் அவர்கள் அழைச்சார். எனக்கு வெவ்வேறு இடங்கள்ல இருந்ததுனால வர முடியல. இந்த ஆண்டு எனக்கு இதில் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுங்கிறது மகிழ்ச்சி. ரஞ்சித் பேசும்போது அவருடைய பேச்சிலிருந்து நீங்கள் கவனிச்சிருக்கலாம், உரையாடலுக்கான ஒரு முக்கியமான ஒரு புள்ளிகளை அவர் தொட்டு சொன்னார். நாம் தலித் இலக்கியம்ங்கிற இந்த வகைமை 1990களில் உருவான போது இது ஏதோ ரொம்ப தனிச்ச ஒன்று, ஒரு பொது வெளியில் பொது நீரோட்டத்தோட கலக்காத தனிச்சு இருக்கக்கூடிய ஒன்று என்ற ஒரு பிம்பம் ஒரு வகையில் கட்டமைக்கப்பட்டதுன்னு தான் சொல்லணும். ஆனால் இப்போ இந்த 30-35 ஆண்டுகளில் நாம் இதை திரும்ப ஒரு வரலாற்று பார்வையில் நாம் திரும்பி இதை பார்க்கும்போது பல்வேறு விஷயங்களை உரையாடுவதற்கான ஒரு களமாக இது இருந்திருக்கு. இந்த 35 ஆண்டுகளில் பல அசைவுகளை நமக்கு ஏற்படுத்தியிருக்கு. தலித் இலக்கியத்திலையும் சரி, அரசியல்லையும் சரி, பொது நீரோட்டத்தில் இருக்கக்கூடிய தமிழ் இலக்கியத்திலையும் சரி, உரையாடலுக்கான ஒரு வெளியை விஸ்தரித்திருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் வைத்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு காலகட்டத்திலுமே நம்முடைய இலக்கிய வரலாற்றை எடுத்து பார்க்கும்போது ஏதோ ஒரு வகைமையின் பெயரால் தான் அது அழைக்கப்பட்டிருக்கிறது. இலக்கிய வரலாற்றை நாம் எடுத்தோம்னாலும் சங்க இலக்கியம், இப்படி மரபு இலக்கியத்தை எடுக்கும்போதும் பக்தி இலக்கியம், சிற்றிலக்கியம், இப்படி ஏதோ ஒரு வகைமை அதில் இருக்கிறத நாம் பார்க்கிறோம். அது வடிவம் சார்ந்தோ, உள்ளடக்கம் சார்ந்தோ, காலம் சார்ந்தோ ஏதோ ஒரு வகையில் அப்படி ஒரு வகைமை படுத்துவதுங்கிறது வழக்கமாகத்தான் இருந்திருக்கிறது. அதே போல் நவீன இலக்கியத்திலும் கூட ஒரு கட்டத்தில் 19ஆம் நூற்றாண்டில் தொடங்கி 1940கள் வரைக்கும் தமிழ் நவீன இலக்கியத்தில் பார்த்திங்கன்னா அதில் அன்றைக்கு இருந்த கல்வி பெற்ற ஆதிக்க சாதிகள் 2-3 ஜாதிகளை பற்றியான படைப்புகள் தான் வந்தன. அது நாவலாக இருந்தாலும் சரி, சிறுகதைகளாக இருந்தாலும். மற்ற கிராமம் சார்ந்த, உழவு சார்ந்த, அந்த நில உடைமை சார்ந்த அந்த ஜாதிகளுடைய வாழ்க்கையெல்லாம் பெருசாக இல்லை. 1940களில் நமக்கு வட்டார இலக்கியம் அப்படிங்கிறது வரும்போது அப்போ இன்னொரு பகுதி நமக்கு இலக்கியத்துக்கு அறிமுகமாகுது. அதை கூட ஒரு 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகளில் அந்த சமயத்தில் அதை பற்றி என்ன விமர்சனம் வந்தது அப்படின்னு சொன்னால், அதை வட்டார இலக்கியம்னு பிரிக்கிறாங்க. அப்போது உங்களுடையதை ஏதோ ஒரு வகையில் இதை பொது வெளிக்கு கொண்டு வராமல் இதை தனித்து வைத்து கொள்வதற்கு இதை வேண்டாம் ஒரு ரீஜனல் லிட்ரேச்சர்னு வச்சுக்கோங்க என்று ஏதோ ஒரு சலுகை கொடுத்து ஏற்றுக்கொள்வது போல அதை வைத்தார்கள். இவங்கெல்லாமும் எழுத வந்துட்டாங்க, இவங்க பேசுகிறதெல்லாமும் வட்டார வழக்குங்கிற பேரில் இது இலக்கியமாகுதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு பேச்சு இருந்தது. அப்புறம் கொஞ்ச காலம் கழிஞ்சு அது ஒரு தனித்த வகையாக அதில் நிறைய படைப்புகள்லாம் வந்த அந்த காலகட்டத்தில் வேறு வழி இல்லாமல் இப்படி ஒரு பெயர் கொடுக்கப்பட்டது என்று சொல்கிறதும் உண்டு. அதே போல தான் 90களில் தலித் இலக்கியம்ங்கிற வகைமை வந்தபோதும் இந்த மாதிரியான பேச்சு இருந்தது. அந்த 90களில் இடம்பெற்ற சில உரையாடல்கள் இன்னைக்கு அதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்களை சிந்திப்பதற்காக அதை மட்டும் நான் என்னுடைய பேச்சில் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். 90களில் தலித் இலக்கியம் என்ற அந்த பேச்சு தொடங்கி அதை பற்றியான தொடக்கத்தில் பேசியவர்கள் விமர்சகர்கள் தான். முதல்ல படைப்புகள் அப்படின்னு சொன்னோம்னா நாம் பூமணியுடைய படைப்புகள் இருந்தன. ஆனாலும் தலித் இலக்கிய அதனுடைய வரையறை இவற்றையெல்லாம் பேசியவர்கள் பூமணியினுடைய பிறகு நாவலையெல்லாம் தலித் இலக்கியமாக அப்போது ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை தலித் இலக்கியத்துக்கான ஒரு முன்னோடி படைப்பாக பின்னாடி தான் ஏற்றுக்கொண்டார்கள். அந்த காலகட்டத்தில் அதில் ஒரு தலித்து பாத்திரத்துக்கும் உயர் ஆதிக்க சாதியைச் சேர்ந்த ஒரு பாத்திரத்திற்கும் இடையே இருக்கக்கூடிய நட்பெல்லாம் அதை தலித் இலக்கியமாக ஏற்றுக்கொள்வதில் பிரச்சனைக்குரிய விஷயங்களாக இருந்தன. அதனால் அதை ஒரு முன்னோடி படைப்பாக ஏற்றுக்கொள்வதில் தயக்கம் இருந்தது. சில கதைகள் இதெல்லாம் வந்திருந்தாலும் கூட அந்த மாதிரியான ஒரு நிலை நிலவியது. தலித் இலக்கிய பேச்சு வந்தபோது அதற்கு ஒரு எடுத்து காட்டுவதற்காக இப்படிப்பட்ட இதுதான் தலித் இலக்கியம் என்று சொல்வதற்கு நமக்கு முன்னால் எதுவுமே இல்லை. அப்படி இருந்தபோது முதல்ல 1992 பாமாவுடைய கருக்கு நாவல் வந்தது. இந்த கருக்கு நாவல் வந்தபோது அந்த சமயத்தில் தான் என்னை போன்றவர்கள்லாம் நிறைய பேர் அந்த காலகட்டத்தில் எழுத தொடங்கியவர்கள், நாவல் சிறுகதையெல்லாம் எழுதி கொண்டிருந்தோம். அப்போ அந்த சமயத்தில் கருக்கு மிகப்பெரிய ஒரு அலையை ஏற்படுத்தியதாக அமைந்தது. அந்த நாவலுக்கு அந்த காலகட்டத்தில் விமர்சகர்கள் மத்தியிலும் வாசகர்கள் மத்தியிலும் தலித் இலக்கியம் தலித் அரசியல் பேசக்கூடியவர்கள் மத்தியிலும் அது எழுப்பிய மிகப்பெரிய ஒரு அதிர்வை நான் இன்றைக்கும் அதை வந்து மனதில் உணர்கிறேன். அது ஏன்னா தலித் விமர்சகர்கள் அல்லது தலித் இலக்கியம் பற்றி பேசியவர்கள் இப்படி இப்படி இருக்கணும் என்று வரையறையெல்லாம் சொல்லி கொண்டிருந்தார்கள். பொதுவாக நமக்கு எப்படின்னு சொன்னால் இலக்கியம் காண்டற்கு இலக்கணம் இயம்புதல், முதல்ல இலக்கியம், அதற்கப்புறம்தான் வந்து அந்த இலக்கியத்திலிருந்து தான் நாம் அந்த இலக்கியத்துக்கான ஒரு வரையறையை இலக்கணத்தை நாம் வந்து சொல்ல முடியும். ஆனால் இங்கே எப்படி இருந்ததுன்னா இலக்கியம் இல்லாமல் அதுக்கான வரையறையை பேசி கொண்டிருந்தார்கள். முதல்ல ஒன்று வந்தபோது அந்த வரையறைகளையெல்லாம் உடைத்து இதுதான் முன்னோடி படைப்பு, இதுதான் ஒரு வகை மாதிரி, தலித் இலக்கியத்துக்கான வகை மாதிரி என்று பாமாவுடைய கருக்கு நாவலுக்கு அப்படியான ஒரு அடையாளம் வந்து உருவாயிற்று. அதற்கப்புறம் அவங்க மறுபடியும் 2-3 ஆண்டுகளில் மறுபடியும் சங்கதி அது எழுதுனாங்க. அது இன்னொரு வகையான ஒரு உலகத்தை வந்து திறந்து விட்டது. தலித் அதை அடிப்படையாக கொண்டு, சங்கதியை அடிப்படையாக கொண்டு தலித் பெண்ணியம் என்ற ஒரு கருத்தோட்டத்தையே இங்கே உருவாக்குவதற்கு சில விமர்சகர்கள் முயன்றாங்க. அதை பற்றியான கட்டுரைகள்லாம் வந்திருக்குது. தலித் பெண்களுக்கு நாம் பொதுவாக பெண்களுக்கு வந்து இரட்டை வேலை சுமை அப்படின்னு நாம் சொல்லுவோம். அவர்கள் பெண்கள் வேலைக்கு வெளியில் அலுவலக வேலைகளுக்கெல்லாம் போகும்போது அலுவலகத்திலும் வேலை செய்கிறார்கள், வீட்டிலும் வேலை செய்கிறார்கள். அவர்களுக்கு இரட்டை வேலை சுமை என்று சொல்வது உண்டு. தலித் பெண்களை பொறுத்த வரைக்கும் தலித் பெண்கள் அடக்குமுறைக்கு உள்ளாகிறார்கள். அவர்கள் ஜாதி அடக்குமுறை, அதற்கடுத்து ஆணாதிக்க அடக்குமுறை, இரண்டு அடக்குமுறைக்கும் உள்ளாகிறார்கள். ஆகவே தலித் பெண்ணியம், பெண்ணியத்துக்குள்ள தலித் பெண்ணியம் என்ற ஒரு கருத்தோட்டத்தை நாம் வந்து உருவாக்க வேண்டும் என்ற பேச்சுக்கள் எல்லாம் சங்கதியை அடிப்படையாக வைத்து வந்தன. ஆக பாமாவுடைய அந்த இரண்டு நாவல்களும் நமக்கு தமிழ் சூழல்ல மிகப்பெரிய ஒரு முன்னோடி படைப்புகளாக, வகை மாதிரி படைப்புகளாக இருந்தன என்று தான் சொல்லணும். அதற்கு முன்னாடி நிறைய சில பேர் எழுதியிருக்கிறாங்க, மேடைகளில் பேசி இருக்கிறாங்க. தலித் இலக்கியம் எப்படி இருக்கணும், எனக்கு ஒரு விமர்சகர் அந்த சமயத்தில் எழுதுனதோ பேசுனதோ இப்போ ஞாபகம் இருக்குது. எப்படின்னா, ஒரு ஆதிக்க சாதியைச் சேர்ந்த ஒரு பண்ணையாரோ யாரோ ஒருத்தர் இறந்து போயிடுறாரு. அவரை புதைக்கிறதுக்கு எரிக்கிறதுக்கு வந்து இடுகாட்டுக்கு கொண்டு போகிறாங்க. அப்போ இடுகாட்டில் அங்கே கட்டைகள்லாம் அடுக்கி அவரை இது வச்சு அந்த பிணத்தை எரிக்கும்போது, பிணம் பார்த்திங்கன்னா எரிக்கும்போது அப்படி எழும், நெஞ்சுக்கூடு வேகும்போது எழும். அப்போ அந்த வெட்டியான் வந்து ஒரு பெரிய கட்டையை வைத்து அடிப்பதாக இப்படி எழுதணும் என்றெல்லாம் வரையறையெல்லாம் கொடுத்தவர்கள்லாம் உண்டு. ஆனால் அந்த வரையறையெல்லாம் தாண்டி வாழ்க்கைக்குள்ளிருந்து தலித் இலக்கியம் எப்படி வரணும் என்பதை பாமாவுடைய படைப்புகள் வந்து காட்டின. அந்த வகையில் அது ஒரு முன்னோடி படைப்பு. அதே போல் 1994 வெளியானது இமயத்துடைய கோவேறு கழுதைகள். கோவேறு கழுதைகள் வந்தபோது அதற்கு எத்தகைய எதிர்வினைகள் வந்தன என்பதை பற்றி இங்கே இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் இளைஞர்களாக இருந்த பல தோழர்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது வந்தபோது அது தலித் இலக்கியத்திற்கு எதிரானது என்ற பார்வை தான் கோவேறு கழுதைகள் மீது வைக்கப்பட்டது. அதுவும் குறிப்பாக அந்த நாவலை பற்றி சுந்தர ராமசாமி ஒரு பாராட்டி ஒரு கட்டுரையும் எழுதினார். அப்போ தலித் இலக்கியம் என்பது ஆதிக்க சாதியினர் பாராட்டுவதாக அமையக்கூடாது, அப்படி அமைந்தாலே அது தலித் இலக்கியம் ஆகாது என்ற பார்வை முன்வைக்கப்பட்டது. அது இமயத்துடைய நாவல். அது தலித்துகளுக்கு கீழே இருக்கக்கூடிய புரதவண்ணார் என்ற அந்த ஜாதியை அவர்களுடைய வாழ்க்கையை மையமாக கொண்டு எழுதினது. இது ஒரு காட்டி கொடுக்கக்கூடிய இலக்கியம் என்றெல்லாம் மிக கடுமையாக அந்த நாவல் அதற்கு விமர்சனங்கள் வந்தன. அப்போ தலித்துகளுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒடுக்குமுறை, அவர்கள் மீது செலுத்தக்கூடிய ஒடுக்குமுறையை பேசலாமா கூடாதா, அல்லது வெவ்வேறு தலித் சாதிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய முரண்பாடுகளை பேசலாமா கூடாதா, அதெல்லாம் தலித் அரசியலை பாதிக்குமா, தலித் இலக்கியத்தை பாதிக்குமா என்ற பேச்செல்லாம் அந்த காலகட்டத்தில் வந்தது. அதில் வலிமையான குரலாக இது கூடாது, தலித்துகளுக்கு இடையே இருக்கக்கூடிய முரண்பாடுகளை நாம் பேசணும் என்று சொன்னால் அது இந்த இயக்கத்தையே பாதிக்கும் என்ற கருத்து தான் பெரும்பான்மையாக வலுப்பெற்ற கருத்தாக இருந்தது. இந்த 30-35 ஆண்டுகளில் இன்னும் கூட அதில் வந்து பெரிய மாற்றம் வரலைன்னு தான் நான் சொல்லுவேன். நாம் வாழ்க்கை தலித் இலக்கியம்னு வரும்போது எப்படி அது வாழ்க்கைக்குள்ளிருந்து வரணும் என்று நாம் பேசுகிறோம். ஆனால் இப்போதுக்கும் கூட நாம் இன்னும் வந்து கிராமங்களில் நாம் போய் பார்க்கும்போது, இப்போ எங்கள் பகுதியிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ஜாதியில் 2 பிரிவுகள் இருப்பாங்க. ஆனால் 2 பிரிவுக்கும் தனித்தனி குடியிருப்புகள் தான் இருக்கும். ஒரு பிரிவுக்கும் இன்னொரு பிரிவுக்குமான கொடுக்கல் வாங்கல்ங்கிறது, திருமண கொடுக்கல் வாங்கலோ எதுவுமே இருக்காது. அந்த 2 பிரிவுக்கும் இடையே தீண்டாமை இருக்கும். ஆக நாம் களத்தில் போய் பார்க்கும்போது இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்கள் இருக்கின்றன. ஆனால் அவற்றையெல்லாம் நாம் எழுதக்கூடிய அந்த ஒரு தைரியமோ அல்லது அதற்கான ஸ்பேஸோ இன்னும் கூட உருவாகவில்லைன்னு தான் எனக்கு தோணுது. இப்போ நான் வந்து 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி சாதியும் நானும் என்ற அந்த தொகுப்பு ஒன்றை நாங்கள் கொண்டு வந்தோம். என்னுடைய மாணவர்கள் எல்லாரும் எழுதி அவரவர்கள் வெளிப்படையாக அவர்களுடைய சாதி சார்ந்த அனுபவங்களை எழுதணும் என்று அப்படி தொகுத்து கொண்டு வந்தோம். அதில் பல்வேறு சாதியினர், இதில் பிராமணர்களிலிருந்து பிற்படுத்தப்பட்டோர், எல்லா பிரிவு ஜாதிகளைச் சேர்ந்தவர்களும் எழுதியிருந்தார்கள். அதற்கு வந்த பல்வேறு விமர்சனங்களில் இது மாதிரி இன்னும் வெவ்வேறு தொகுப்புகள் வரணும் என்றெல்லாம் அதை சொன்னவங்க உண்டு. அப்போ இதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன அரை கூட்டத்தில் எங்களுடைய மாணவர்கள் 2 பேர் சொன்னாங்க, இது வந்து தலித்துகளுக்கு இடையே இருக்கக்கூடிய, இப்போ எங்கள் வீட்டுக்கு இன்னொரு நண்பனை நான் அழைச்சிக்கிட்டு போகும்போது அவனும் தலித்து தான், இன்னொரு சாதியை சேர்ந்தவன், அவனை எங்கள் அம்மா வந்து வீட்டுக்குள்ளே விட மாட்டேங்கிறாங்க என்று பேசினார். அப்போ நாங்கள் வந்து சரி, இப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகளை நாம் வந்து இன்னொரு தொகுப்பு கொண்டு வருவோமா அப்படின்னு பேசின போது அதற்கு கடுமையான எதிர்ப்பு தான் வந்தது. அதற்கு ஆதரவு தெரிவித்தவர்கள் மிக மிக குறைவு. கடுமையான எதிர்ப்பு வந்ததில் ஒரு மாணவர் சொன்னார், நான் வந்து தலித்திலிருந்து வெளியில் வரணும், எனக்கு அந்த அடையாளமே வேண்டான்னு நான் சொல்கிறேன், நீங்கள் ஏன் மறுபடியும் அதுக்குள்ளே நீங்கள் கொண்டு வர்றீங்க அப்படின்லாம் கேட்டார். ஆக இந்த விவாதத்தில் உண்மையிலேயே நான் வந்து இது வேண்டாம், இது இப்போ மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கும் என்று நான் அதிலிருந்து ஒதுங்கி விட்டேன்னு தான் நான் சொல்லணும். இப்படி அந்த கோவேறு கழுதைகளை மையமாக வச்சு நான் பேச இந்த கருத்தை சொல்ல விரும்புகிறேன். இது போன்ற விஷயங்களை எல்லாம் இன்றைக்கு பேசுவதற்கு நமக்கு இன்னைக்கு ஒரு இடம் அமைஞ்சிருக்குதா, அந்த இடத்துக்கு வந்திருக்கிறோமா என்பதை இன்றைய காலகட்டத்தில் நாம் யோசிக்க வேண்டும் கேட்டுக்கிறேன். அதே போல் இன்னொன்று, அந்த 90களில் வந்தபோது தலித் இலக்கியத்தை தலித்துகள் தான் எழுத வேண்டுமா, தலித் அல்லாதவர்கள் தலித்துகளை பற்றி எழுதினால் அது தலித் இலக்கியம் ஆகுமா ஆகாதா என்ற ஒரு பெரிய விவாதமும் அந்த காலகட்டத்தில் 90ல் நடந்தது. 90ல் நடந்தது. இந்த 3 முக்கியமான விவாதங்கள் இந்த 3 தான் நான் நினைக்கிறேன். அப்போ தலித் அல்லாதவர்கள் எழுதக்கூடியதை தலித் இலக்கியம்னு எப்படி சொல்கிறது என்று அப்போ மிக கடுமையான இது நடந்தது. நான் வந்து 2000ல் கூலமாதாரி என்ற அந்த நாவலை நான் எழுதினேன். அப்போ என் மேலேயும் அந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் வந்தது. இப்போ நான் கூட அதற்கு சொன்னேன், நான் வந்து தலித் எழுத்தாளர் என்ற உரிமையை நான் கோரவில்லை அப்படின்னு நான் சொன்னேன். அதை பற்றி நான் இந்த 20-25 ஆண்டுகளாக தொடர்ந்து யோசித்து கொண்டு தான் இருக்கேன். அப்படி பார்க்கும்போது நம்ம தமிழ் சூழலில் இன்றைக்கு வரைக்கும் ஒரு நம்ம சாதிகள், பல சாதிகள் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு தமிழ்நாட்டு கிராமம் அது நம்முடைய படைப்புகளில் வந்திருக்குதா அப்படின்னா இல்லை என்று தான் நான் சொல்லுவேன். நீங்கள் நான் இப்போ நாவல் வரலாற்றையே எடுத்து பார்த்தீங்கனாலும் சில வட்டார வழக்கில் எழுதின வட்டார நாவல்கள் இதெல்லாம் எடுத்து பார்த்தாலும் அந்த ஊரில் அந்த சாதியினர் மட்டும்தான் வாழ்வதான தோற்றம் தான் தெரியும். நீங்கள் நான் ஆர். சண்முக சுந்தரத்துடைய நாவல்கள் பற்றி நான் முனைவர் பட்ட ஆய்வு செஞ்சேன். அவருடைய 20-25 நாவல்கள் இருக்குது. நீங்கள் அந்த நாவல்களை எல்லாம் படிக்கும்போது ஒரு கொங்கு பகுதி கிராமத்தை தான் ஒரு மையமாக வச்சு எழுதுகிறார். அந்த கிராமத்தில் இரண்டே சாதிகள் தான் இருக்கிறாங்கன்னா அவருடைய படைப்பை படித்தா சொல்லிடலாம், கவுண்டர், முதலியார், இந்த இரண்டு சாதி தான் வாழ்வதாக அந்த படைப்புகளை படிக்கும்போது தோன்றும். மற்ற சாதியினருக்கு எந்த விதமான பிரதிநிதித்துவமும் கிடையாது. எங்காவது ஒரு இடத்துல இந்த கந்தா வா அப்படின்னு ஒரு வார்த்தை கூப்பிடுற மாதிரி, யார் அந்த கந்தன் அப்படிங்கிறது தெரியவே தெரியாது. அந்த மாதிரியான படைப்புகள் தான். நீங்கள் அதுக்கப்புறமும் நீங்கள் பாருங்கள், நீங்கள் இப்போது வந்து நான் சொல்கிறது உண்டு, வங்காளத்தில் நீலகண்ட பறவையை தேடின்னு ஒரு நாவல் இருக்குது, பிரமாதமான நாவல். அந்த நாவலை நீங்கள் படிக்கும்போது ஒரு வங்காள கிராமத்தை நாம் அதில் பார்க்க முடியும். ஒட்டுமொத்தம் அதில் என்னென்ன வகையான ஜாதி இருக்கிறாங்க, கைத்தொழில் சார்ந்த ஜாதிகள், தலித் சாதியினர், உயர் சாதியினர், இப்படி ஆதிக்கம் செய்யக்கூடியவர்கள், பலவிதமான சாதிகளுக்கும் பிரதிநிதித்துவம் கொடுத்து ஒட்டுமொத்த ஒரு கிராமம் அதை நம்ம வந்து பார்க்க முடியும். தமிழ் இலக்கியத்தை, நவீன இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் அப்படியான ஒரு கிராமத்தை வந்து நம்முடைய படைப்புகளில் நாம் கொண்டு வரவில்லை அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஒவ்வொரு பகுதியிலையும் நாம் எடுத்துக்கொண்டோம்னா ஒரு கிராமத்தில் குறைந்தபட்சம் ஒரு 5 ஜாதியிலிருந்து 10 சாதியினர் வரைக்கும் வாழக்கூடியதாக தான் ஒரு கிராமம் இருக்குது. ஆனால் நாம் அனைவருக்குமான ஒரு பிரதிநிதித்துவத்தை கொடுக்கிற மாதிரியான படைப்பு நம்மக்கிட்ட வரலை. ஒரு சாதிக்கும் இன்னொரு சாதிக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு எப்படிப்பட்டது என்பதை பற்றி நமக்கு வந்து நம்முடைய படைப்புகளில் இடம் பெறலை. இவர்களுடைய குடியிருப்புக்கும் அவர்களுடைய குடியிருப்புக்கும் இடையில் என்ன மாதிரியான பிரிவினைகள் இருக்கின்றன, அவர்களிடையே கொடுக்கல் வாங்கல்கள் எப்படி இருக்குது, வேலை பிரிவினைகள் எப்படி இருக்கிறது என்பதை பற்றியான ஒரு முழுமையான சித்திரம். நீ எந்த ஒரு நாவலை தமிழில் நாம் எடுத்துக்கொண்டோம்னாலும் அப்படி ஒரு சித்திரத்தை வந்து நாம் மனசில் கொண்டு வரவே முடியாது. ஆக அந்த அடிப்படையிலையும் நாம் இன்றைக்கு யோசிக்க வேண்டி இருக்கிறது. எனக்கு அப்படி ஒரு கிராமத்தை வந்து நம்முடைய படைப்பில் கொண்டு வரணும். ஒரு கிராமங்கிறது அவரவர்களுடைய அவங்க எந்த சாதியை சார்ந்தவர்களாக இருக்கிறார்களோ அந்த சாதிக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்து அதை முதன்மைப்படுத்தி அதுதான் அந்த கிராமம் என்று காட்டக்கூடிய அந்த போக்கு மாற வேண்டும். ஆக எல்லாருக்குமானது அது. அப்போத்தான் நாம் வந்து இந்த சாதி பிரச்சனையையும் நாம் இன்னும் கொஞ்சம் தீவிரமாகவும் ஆழமாகவும் புரிந்து கொள்ள முடியும். ஆக அந்த வகையில் நம்முடைய படைப்புகள் அடுத்த கட்டத்திற்கு போக வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இந்த 90களில் வந்த இந்த 3 விஷயங்கள் அந்த காலகட்டத்தில் இப்போ உரையாடுவது போல அவ்வளவு வெளிப்படையாக உரையாட முடியாத ஒரு சூழல் வந்து இருந்தது. ஆனால் இன்றைக்கு இவ்வளவு 30 ஆண்டுகள் கடந்து நாம் வந்திருக்கும் போது இந்த பிரச்சனைகளை நாம் இன்னும் கொஞ்சம் விரிந்த தளத்தில் வைத்து நாம் யோசிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆக அந்த அடிப்படையில் நாம் அடுத்த நம்முடைய இனி வரக்கூடிய படைப்புகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி நாம் யோசிக்கலாம் என்பதை என்னுடைய செய்தியாக இந்த தொடக்க விழாவில் வைத்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.